நெஞ்சில் குழி தொட்டு போகுது. அடியே அலையே கண்ணு மொழி வாங்கி, அடியே அலையே கண்ணு மொழி வாங்கி.
பிரபல இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் திரைப்படம் பராசக்தி. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் அதர்வா, ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா போன்ற பிரபலங்களும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்டதுதான் பராசக்தி திரைப்படம் என சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ஜனவரி பதினாலாம் தேதி பராசக்தி திரைப்படம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தளபதி விஜய் அவர்களின் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்துடன் சிவகார்த்திகேயனின் பராசக்தி மோத இருப்பதாகவும் ரசிகர்கள் இணையத்தில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். வருகின்ற பொங்கலுக்கு பெரிய எதிர்பார்ப்பில் காத்திருக்கும் இந்த இரு படங்களும் கிட்டத்தட்ட படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஸ்ரீலீலா பராசக்தி படத்தின் படப்பிடிப்பில் இருக்கும்போது ஒரு வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் ஸ்ரீலீலாவை அந்த படத்தில் நடித்துள்ள இரண்டு பாட்டிகள் தங்கப்பிள்ளை என கொஞ்சும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் இந்த படத்தின் அடி அலையே பாடல் சமீபத்தில் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.